Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான பலன்கள் மற்றும் பரிகாரங்களை பார்க்கலாம். இன்னைக்கு என்ன சிறப்பு அப்படின்னா ஆவணி மாத பிறப்பு. ஸோ சூரியன் வந்து இன்னைக்கு தன்னுடைய சொந்த ராசியான சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்கிறார். இந்த வருடம் வந்து ஆவணி மாதத்துல வந்து நாம கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க வேண்டியது என்னன்னா, சூரியன் கேதுவோட சேர்ந்திருக்கக்கூடிய ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையாக இருக்கட்டும் இல்ல பௌர்ணமியாக இருக்கட்டும், இது வந்து நமக்கு ஒரு கிரகணம் வரக்கூடிய ஒரு அமைப்புல இருக்கு. ஸோ மாதம் முழுவதுமே நம்ம அதற்கான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறதையும் வரக்கூடிய நாட்கள்ல பார்க்கலாம். இந்த ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய மாத பிறப்புல கண்டிப்பா இன்னைக்கு கோதுமை தானம் பண்ணுங்க. எல்லாருமே ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அதுவும் சூரியனோட சேர்ந்த கேது வேற இருக்காரா, அதனால கண்டிப்பா பித்ருக்களினுடைய ஆசீர்வாதம். அண்ட் இந்த மாதம் தான் நமக்கு மாகளைய பட்சம் வரக்கூடிய மாதமாகவும் இருக்கு. ஸோ அதற்கு தகுந்தாற் போல இந்த மாதத்துல என்ன பண்ணலாம், இந்த மாத பிறப்புல என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் தெரிஞ்சுக்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் குடும்பஸ்தானத்தில் தனஸ்தானத்தில் இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். மேஷராசி நேயர்களுக்கு பாக்கியத்தில் வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய கிரகம் மிகவும் அற்புதமாக சுக்கிரனும் ராகுவும் அமைஞ்சிருக்கிறாங்க. ஸோ ஒன்பது குடையவன் மூன்றாம் இடத்தில் இருப்பதனால் இன்றைய நாளில் இந்த மாத பிறப்பில் சூரியனும் இவர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரம். ஸோ சூரியன் கேதுவோட ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த அற்புதமான ஞாயிற்றுக்கிழமை மாத பிறப்பில் மேஷராசி நேயர்களுக்கு நல்ல பித்ருக்களினுடைய ஆசீர்வாதங்கள் உண்டு, பெரியவர்களின் ஆசீர்வாதங்கள் உண்டு, நினைத்த காரியங்கள் நிறைவேறும். இந்த நாள்ல மேஷராசி அன்பர்கள் சிவன் ஆலய வழிபாடும் மற்றும் சிவன் ஆலயத்திற்கு அரிசி தானம் செய்வதும் ரொம்ப விசேஷம். ரிஷபராசி அன்பர்கள் இன்னைக்கு சந்திரன் ரிஷபராசியிலேயே சஞ்சாரம் செய்கிறார். சோ உச்சம் பெற்ற நிலையில் இந்த சந்திர பகவானும் இன்று சூரியன் அவரினுடைய தன்னுடைய சொந்த வீட்டிற்கு செல்லுவதும் ரிஷபராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய ஒரு நாளாகவும் அமைகிறது. பித்ருக்களின் ஆசீர்வாதங்களும் பெரியவர்களின் ஆசீர்வாதங்களும் இந்த நாளில் ரிஷபராசி நேயர்களுக்கு மனதில் நல்ல ஒரு தைரியத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்கும். இன்று ஞாயிற்றுக்கிழமை ஆவணி மாத பிறப்பில் இன்றைய நாளில் அன்னதானங்கள் செய்வது ரொம்ப நல்லது. குறிப்பாக தயிர் சாதம் அன்னதானம் செய்யலாம். மிதுன ராசி நேயர்கள் இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி அடையக்கூடிய நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் இன்றைய நாளில் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு உண்டு. ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் இருக்கும். இரண்டாம் இடத்தில் இருந்த சூரிய பகவான் மூன்றாம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்வது இன்று உங்களுக்கு பெரியவர்களின் ஆசீர்வாதங்களை பெறலாம். சந்திரன் பனிரெண்டாம் இடத்திலையும் சூரியன் மூன்றாம் இடத்திலையும் ராசியிலேயே சுக்கிரன் மற்றும் குரு பகவானின் சஞ்சாரம் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களை கொடுக்கும்.
கடகராசி அன்பர்கள், சூரிய பகவானின் சஞ்சாரம் இன்று இரண்டாம் இடத்திற்கு சென்று விட்டது. ராசியில் இருக்கக்கூடிய புத பகவான் ராசிநாதன் சந்திரன் லாபத்தில் உச்சம்பலம் பெற்றிருக்கிறார். சற்று மன சஞ்சலங்கள் இருக்கலாம், மனக்குழப்பங்கள் இருக்கலாம். இன்று பித்ருக்களின் ஆசீர்வாதங்களை பெறக்கூடிய நாளாக அமைகிறது. கோதுமை தானம் செய்து சிவன் ஆலய வழிபாடு இன்று சிறந்தது. மாலை நேரத்தில் இன்று விநாயகர் ஆலயத்தில் அருகம்புல் மாலை சாத்தி அர்ச்சனை செய்யலாம். சிம்மராசி அன்பர்கள், இன்று ராசிநாதன் சூரியன் கேதுவுடன் தன்னுடைய சொந்த ராசியில் சஞ்சாரம் செய்வது இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மன நிறைவை தரக்கூடிய நாளாக இருக்கும். குடும்பத்தில் தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப சண்டை, தாய் தகப்பன் மற்றும் பிள்ளைகளிடத்தில் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைய இன்று காலையில் சூரிய பகவானை வணங்கி ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதனால் ஆதித்ய ஹிருதயம் படிக்கலாம். மேலும் இன்று கோதுமை தானம் செய்வது விசேஷம். கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி தரக்கூடிய நாளாக அமைகிறது. பல நாட்களாக இருந்து வந்த ஒரு மன போராட்டத்திலிருந்து நீங்கள் வெளிவரலாம். ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் ஏழாம் இடத்தில் சனி, பன்னிரெண்டாம் இடத்தில் சூரியனுடன் சேர்ந்த கேது, சற்று தூக்கமின்மையும் இருக்கும். தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. இன்று சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஆகவே கன்னிராசிக்காரர்கள் தயிர் சாதம் அன்னதானம் செய்து கோதுமையும் தானம் செய்யலாம். துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன வாக்குவாதங்களும் போராட்டங்களும் வந்து போகலாம். பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. துலாம் ராசி நேயர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் குரு பகவானின் சஞ்சாரம் இன்று மன அமைதியை கொடுக்கும். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு சூரியனின் மாற்றம் பத்தாம் இடத்தில் கேதுவுடன் இருப்பதனால் அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மற்றும் அரசியலில் இருப்பவர்களுக்கு சற்று கவனமாக இருக்க வேண்டிய நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் மற்றவர்களிடத்தில் பேசும் பொழுது எச்சரிக்கை தேவை. அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அரசு விரோதம் அல்லது அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு. ஆகவே இன்றைய நாளில் நீங்கள் வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது நல்லது.
தனுசு ராசிக்காரர்கள் ராசிநாதன் குரு பகவான் ஏழாம் இடத்தில் சுக்கிரனுடனும் மற்றும் பாக்கியத்தில் சூரியன் கேதுவுடன் சேர்ந்திருப்பதனால் இன்று பித்ரு காரியங்கள் செய்வது இவர்களுக்கு விசேஷம். அன்னதானங்கள் செய்து இன்று குலதெய்வ ஆலய வழிபாடும் உங்களுக்கு நன்மையை தருவதாகவே அமையும். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதும் மன நிறைவு ஏற்பட விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. ஞாயிற்றுக்கிழமை அரச மரத்துக்கடியில் இருக்கக்கூடிய விநாயகரை வழிபட்டால் தனுசு ராசி நேயர்களுக்கு சூரியன் கேது பாக்கியத்தில் இருப்பதற்கு நல்ல பலனை தரும். மகர ராசி நேயர்கள் மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் முழுவதுமே மனதிற்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக அமைகிறது. குடும்ப சூழ்நிலைகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். சூரியன் கேதுவுடன் சேர்ந்திருப்பதனால் எட்டாம் இடத்தில் தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்று கோதுமை தானம் செய்து மற்றும் தயிர் சாதம் தானம் செய்யலாம். குடும்பத்தில் இருப்பவர்களிடத்தில் நல்ல ஒரு குதூகலமும் மன அமைதியும் ஏற்படும். கும்பராசி நேயர்கள் ராசியில் ராகு மற்றும் ஏழாம் இடத்தில் சூரியன் கேதுவுடனும் எட்டாம் இடத்தில் செவ்வாய் மற்றும் இரண்டாம் இடத்தில் சனி. குடும்ப சூழ்நிலைகளில் சற்று வாக்குவாதங்கள் இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. கணவன் மனைவி உறவு மற்றும் குடும்பத்தில் பிள்ளைகளிடத்தில் இருந்து வந்த பகை அனைத்தும் மாறும். கணவர் மனைவியின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. நீண்ட நாளாக இருந்து வந்த கடன் பிரச்சனைகளுக்கு இன்று நல்ல ஒரு முடிவை காணலாம். மீனராசி நேயர்கள் இன்று மீனராசி நேயர்கள் ஆவணி மாத பிறப்பில் குறிப்பாக இன்று சிவன் ஆலய வழிபாடும் சிவன் ஆலயத்தில் அபிஷேகங்களும் ஆராதனைகளும் செய்யலாம். உச்சிகால பூஜையில் சிவபெருமானுக்கு வஸ்திரம் சாற்றி மற்றும் வில்வத்தினால் அர்ச்சனை செய்ய இந்த மீனராசி நேயர்களுக்கு இன்று மாத பிறப்பின் பலன்கள் நன்மையை தருவதாகவே அமையும். ஆறாம் இடத்தில் சூரியன் கேதுவுடன் இருப்பதனால் ஆரோக்கியத்தில் கவனத்துடன் இருக்கலாம். வயிறு சம்பந்தப்பட்டது மற்றும் பல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் தேவை.